சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் 5 முக்கிய விடயங்களை பார்க்க இருக்கின்றோம். 1, ஹான் யூனிஸிலிருந்து இஸ்ரேல் படைகள் வெளியேற காரணம் என்ன? 2, அமெரிக்க போர்க்கப்பல் உள்ளிட்ட 5 கப்பல்கள் மீது தாக்குதல், ஹவுதிகளின் அதிரடி நடவடிக்கையால் பெரும் பரபரப்பு. முதன்முறையாக சி-டோம் தற்காப்பு கட்டமைப்பை பயன்படுத்தியதா இஸ்ரேல்? இஸ்ரேலுக்கு ஏற்றுமதியாகும் 54 பொருட்களுக்கு கட்டுப்பாடு, துருக்கி அவசர அறிவிப்பு. இஸ்ரேல் ஹமாஸ் புதிய நிபந்தனைகளுடன் போர் நிறுத்த பேச்சுவார்த்தை. இவை பற்றி தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஹமாஸை முற்றிலும் அழிப்போம் என்று சபதமேற்று காசாவிற்குள் நுழைந்த இஸ்ரேல் படைகள் போர் தொடங்கி 6 மாதங்களை கடந்தும் தன்னுடைய நோக்கத்தை அடைய முடியாமையினால் பின்வாங்கிவிட்டதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் உறுதிப்படுத்துகின்றன. இதற்கு மிக முக்கியமான காரணம் ஹான் யூனிஸில் இஸ்ரேல் படைகள் மீது நடத்தப்பட்ட மிகப்பெரிய தாக்குதல் என்று கூறப்படுகின்றது. பலஸ்தீன் போராளி குழுக்கள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் மீது கான் யூனிஸில் நடத்திய உயர்மட்ட தாக்குதலே இஸ்ரேலின் இந்த முடிவிற்கு காரணம் என்று பலஸ்தீன் விவகார நிபுணரான ஹானி அல்ரோலி கூறுகின்றார். 7வது கவசப்படை உட்பட 3 படை பிரிவுகளை உள்ளடக்கிய 98வது டிவிசன் 6 மாத சண்டைகளுக்கு பிறகு ஹான் யூனிஸிலிருந்து வெளியேறியுள்ளது. வடக்கு பகுதியிலிருந்து தெற்கு காசாவிற்கு இடம்பெயர்ந்த மக்கள் மீண்டும் வடக்கு காசாவிற்கு திரும்புவதை தடுக்கின்ற வகையில் நஹாம் என்ற ஒரு படைப்பிரிவு மட்டும் தெற்கு காசா பகுதியில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலின் ராணுவ செய்தி தொடர்பாளர் ராய்டர்ஸிடம் கூறுகையில், ஒரே ஒரு பெட்டாலியனை தவிர தெற்கு காசா பகுதியிலிருந்து அனைத்து தரைப்படைகளையும் இஸ்ரேல் ராணுவம் திரும்ப பெற்றுள்ளது என்று கூறுகின்றார். பலஸ்தீனிய போராளி குழுக்கள் பல முனைகளிலிருந்தும் ஆக்கிரமிப்பு படைகளை மிக துல்லியமான முறையில் பதுங்கியிருந்து தாக்குதலை நடத்தி இஸ்ரேல் படைகளில் பெரும் உயிரிழப்புகளையும் சேதங்களையும் ஏற்படுத்துவதாக தெரிவித்திருக்கின்ற நிலையிலேயே இந்த முடிவு வெளியாகி இருக்கின்றது. 2023 அக்டோபர் 7ஆம் தேதி முதல் 604 ராணுவ வீரர்கள் மற்றும் அதிகாரிகளை கொல்லப்பட்டுள்ளார்கள் என்று இஸ்ரேல் மீது விமர்சனம் உள்ளது. ஆனால் உண்மையான வீரர்களின் இழப்பு அதிகமாக இருக்கும் என அரசியல் வல்லுநர்கள் கருதுகின்றார்கள். இந்நிலையில் எகிப்தின் கெய்ரோவில் நடைபெறவுள்ள பேச்சுவார்த்தையில் பங்கேற்பதாக ஹமாஸ் அறிவித்திருக்கின்றது. இனிவரும் நாட்களில் நடைபெறவுள்ள இந்த பேச்சுவார்த்தையில் கட்டார் வெளியுறவுத்துறை அமைச்சர், அமெரிக்காவின் CIA இயக்குநர், மொசாட்டின் உயர்மட்ட அதிகாரிகள் பங்கேற்பதாகவும் கூறப்படுகின்றது. மறுபுறம் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகளை பயன்படுத்தி 3 சரக்கு கப்பல்களை செங்கடல், அரபிக்கடல் மற்றும் இந்திய பெருங்கடலில் வெற்றிகரமாக தாக்கியதாக ஏமன் ஹவுதிகள் அறிவித்திருக்கின்றார்கள். இது தொடர்பாக ஏமன் ஆயுதப்படைகளின் செய்தி தொடர்பாளர் அளித்த பேட்டியில், இஸ்ரேலுக்கு எதிரான தங்களின் நடவடிக்கைகளில் இஸ்ரேல் துறைமுகங்களுக்கு சென்ற 3 இலக்குகள் வெற்றிகரமாக தாக்கப்பட்டதாக கூறுகின்றார். ஹவுதிகளின் குறிவைக்கப்பட்ட முதல் கப்பல் இங்கிலாந்துக்கு சொந்தமான சரக்கு கப்பலாகும். இது கடற்படை ஏவுகணைகளை பயன்படுத்தி செங்கடலிலிருந்து நேரடியாக தாக்கப்பட்டுள்ளது. 2 நாட்களுக்கு முன்னர் ஹாப் ஜலண்டிலிருந்து புறப்பட்ட இந்த கப்பல் அல்மண்டம் ஜலசந்தியை நோக்கி சென்று கொண்டிருந்ததாக கூறப்படுகின்றது. மற்ற இரண்டு கப்பல்களும் இஸ்ரேலுக்கு தொடர்புடைய கப்பல்கள் ஆகும். முதலாவது MSC grace எனப்படுகின்ற கப்பல் இந்திய பெருங்கடலில் குறிவைக்கப்பட்டது. இரண்டாவது MSC ஜினா என்பது அரபிக்கடலில் குறிவைக்கப்பட்டது. இந்த இரண்டு நடவடிக்கைகளையும் ஏமன் ஆயுதப்படைகள் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகள் மூலம் இலக்குகளை வெற்றிகரமாக தாக்கினர். இஸ்ரேலுடன் தொடர்புடைய கப்பல்கள் தகவல் தொடர்புகளை முடக்கி பிராந்தியத்தில் தங்கள் செயற்பாட்டை மறைத்து இஸ்ரேலுக்குள் செல்ல முயற்சித்து வருவதாக குற்றம் சாட்டப்பட்டு வருகின்றது. அடுத்த சம்பவமாக ஆளில்லா தற்கொலை விமானங்களை பயன்படுத்தி செங்கடலில் அமெரிக்கா கடற்படை போர் கப்பல்களை குறிவைத்து ஏமன் ஆயுதப்படைகள் இரண்டு தாக்குதல்களை நடத்தியதாகவும் ஏமன் ஆயுதப்படைகளின் செய்தி தொடர்பாளர் யாஹ்யா சாரி கூறுகின்றார். சமீபத்தில் ஹவுதி அன்சரல்லாவின் தலைவரான சயித் அப்துல் மாலிக் அல் ஹவுதியின் உத்தரவுகளையும் ஏமன் மக்களின் கோரிக்கைகளையும் பின்பற்றி இந்திய பெருங்கடல் பகுதிக்கு தங்கள் கடற்படை நடவடிக்கைகளை விரிவுபடுத்தியதாக தெரிவித்தார். காசா மீதான ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள் நிறுத்தப்படும் வரை இஸ்ரேலுடன் தொடர்புடைய கப்பல்கள் மீது ஹவுதிகள் தங்கள் நடவடிக்கைகளை தொடரும் என்றும் யாஹ்யா சாரி உறுதியளித்திருக்கின்றார். இதேவேளை இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த அனுப்பி வைக்கப்பட்டதாக சந்தேகிக்கப்படுகின்ற விமானம் ஒன்று இஸ்ரேலிய வான்வழிக்குள் நுழைந்ததாகவும் அதை எதிர்கொண்டு அளிக்க முதன்முறையாக சி-டோம் தற்காப்பு கட்டமைப்பை பயன்படுத்தியதாகவும் அந்த நாட்டின் தற்காப்பு படையொன்று அறிவித்திருக்கின்றது. எதிரி படைகள் பாய்ச்சுகின்ற ஏவுகணைகள், அனுப்பி வைக்கின்ற விமானங்கள் ஆகியவற்றை சுட்டு வீழ்த்தும் நோக்குடன் இந்த சி-டோம் தற்காப்பு கட்டமைப்பு தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. சி-டோம் தற்காப்பு கட்டமைப்பு என்பது இஸ்ரேலிய கடற்படைக்கு சொந்தமான கப்பலிலிருந்து ஏவுகணைகள் பாய்ச்சப்படுகின்ற தற்காப்பு முறையாகும். இதேபோன்று இஸ்ரேலிய விமானப்படை பயன்படுத்துகின்ற தற்காப்பு முறை அயன்டோம் என்று அழைக்கப்படுகின்றது. இஸ்ரேலிய நேரப்படி ஏப்ரல் 8ஆம் தேதி, அதாவது நேற்று மாலை சந்தேகத்திற்குரிய விமானம் இஸ்ரேலிய வான்வழிக்குள் நுழைந்ததை அடுத்து எச்சரிக்கை ஒலி ஒலிக்கப்பட்டது. அந்த விமானத்தை சி-டோம் தற்காப்பு கட்டமைப்பின் ஏவுகணை வெற்றிகரமாக சுட்டு வீழ்த்தியது என்று இஸ்ரேலிய தற்காப்பு படை அறிக்கை கோருகின்றது. இந்த தாக்குதலில் இஸ்ரேலுக்கு பொருட்சேதம், உயிர் சேதம் ஏற்படவில்லை என்றும் கூறப்படுகின்றது. அடுத்து காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படும் வரை இஸ்ரேலுக்கு 54 வெவ்வேறு வகைகளிலிருந்து பொருட்களை ஏற்றுமதி செய்வதில் கட்டுப்பாடுகளை விதிக்க துருக்கி முடிவு செய்துள்ளதாக அறிவித்துள்ளது. காசாவில் விமானத்தின் மூலம் பொருட்களை வீசுவதற்கான துருக்கியின் கோரிக்கையை இஸ்ரேல் நிராகரித்ததை அடுத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக துருக்கிய வர்த்தக அமைச்சகம் கூறுகின்றது. இந்த கட்டுப்பாடுகளில் இரும்பு மற்றும் எஃகு பொருட்கள், கட்டுமான உபகரணங்கள் மற்றும் பொருட்கள், இயந்திரங்கள் மற்றும் பல அடங்கும் என்று அமைச்சகம் மேலும் கூறுகின்றது. காசா போர் விவகாரத்தை பொறுத்தவரையில் இஸ்ரேலில் கண்மூடித்தனமான முறைகளை பின்பற்றி வருவதனால் தொடர்ந்தும் இஸ்ரேல் பல இன்னல்களையும் எதிர்ப்புகளையும் சந்திக்க நேரும் என்றே சர்வதேச வல்லுநர்கள் கோருகின்றார்கள். அடுத்து போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கான புதிய திட்ட முன்மொழிவை இஸ்ரேல், ஹமாஸ் ஆகிய இரண்டு தரப்புக்கும் அளித்துள்ளதாக எகிப்து இன்று அறிவித்துள்ளது. 6 மாத காலமாக தொடர்ந்து வருகின்ற ஹமாஸ் இஸ்ரேல் போரில் மத்தியஸ்தம் மேற்கொண்டு வருகின்ற எகிப்து நாட்டின் கெய்ரோவில் இருதரப்பு பிரதிநிதிகளிடமும் இந்த உடன்படிக்கைக்கான முன்மொழிவு அளிக்கப்பட்டதாக எகிப்து கூறுகின்றது. 6 வாரத்திற்கான போர் நிறுத்தம், ஹமாஸ் பிணை கைதிகள் 40 பேர் விடுதலை மற்றும் 700 பலஸ்தீன் கைதிகள் விடுதலை ஆகியவை நிபந்தனைகளாக இடம்பெறுகின்றன.
இரு தரப்பினரிடையே அவர்கள் விடுதலை செய்யவிருக்கின்ற கைதிகளின் பட்டியலை எகிப்து கேட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. மேலும் காசாவில் போரினால் தெற்கு பகுதி நோக்கி இடம்பெயர செய்யப்பட்ட பலஸ்தீனர்கள் மீண்டும் வடக்கு காசாவுக்கு வருவதற்கான நிபந்தனைகளையும் இந்த முன்மொழிவில் இடம்பெற்றுள்ளது. வடக்கு பகுதியிலிருந்து மக்கள் இடம்பெயர்வதை தடுக்க இஸ்ரேல் நிறுவியுள்ள சோதனை தடுப்புகளை நீக்க வேண்டிய நிலை ஏற்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிபந்தனை குறித்து ஹமாஸ் பரிசீலிப்பதாகவும் கூறப்படுகின்றது. மறுபுறம் பார்த்தால் காசாவில் கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் 153 பேர் பலியாகியுள்ளதுடன் 60க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள் என்று காசாவின் சுகாதார அமைச்சகம் கூறுகின்றது. இந்த அடிப்படையில் அக்டோபர் 7 முதல் காசாவில் கொல்லப்பட்ட மொத்த மக்களின் எண்ணிக்கையானது 33,360 ஆகும். 75,993 பேர் காயமடைந்துள்ளதாகவே அமைச்சகம் கூறுகின்றது. இவை அண்மையில் வெளியான இஸ்ரேல் காசா நிலவரங்களாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.